சிவ விரதங்கள் எட்டுனில் முக்கியமான விரதம் பிரதோஷ விரதம். பாபங்களை எல்லாம் நீக்கக்கூடிய விரதம் பிரதோஷ விரதம். நாங்கள் போன பிறவியில் செய்த பாவங்கள், இந்த பிறவியில் செய்த பாவங்கள், முற்பிறவியில் செய்த பாவங்களை எல்லாம் நீக்கக்கூடிய அற்புதமான சக்தி பிரதோஷ விரதத்துக்கு இருக்கு. நான் பிரதோஷ விரதத்தை பற்றி நிறைய பேசியிருக்கேன். கந்த புராணத்திலையும் சிவ ரகசியம் என்கின்ற நூலிலையும் பிரதோஷ விரதத்தினுடைய மகிமை சொல்லப்பட்டு இருக்குது. பிரதோஷ விரதம் எப்படி இருக்கணும்னா, மாலை பொழுது மாலை நாலரை மணியிலிருந்து ஏழரை மணி மட்டும் பிரதோஷ காலம் என்று சொல்றோம். ஐந்து வகையான பிரதோஷங்கள், நித்திய பிரதோஷம், மாச பிரதோஷம் என்று ஐந்து வகையான பிரதோஷ விரதங்கள் குறிப்பிட்டு சொல்லப்படுகின்றது. மாலை நான்கரை மணியில் இருந்து ஏழரை மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலப்பகுதியை நாங்கள் பிரதோஷ காலம் என்று சொல்றோம். திரையோதசி திதி, அதுதான் பிரதோஷ காலம். திரையோதசி திதி தான் பிரதோஷ காலம். இந்த பிரதோஷ விரதத்தில் சனி பிரதோஷம் என்கின்றது ரொம்ப விசேஷம். சனி பிரதோஷம் தான் சிவபெருமான் நடராஜ மூர்த்தியாக நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே நர்த்தனமாடிய காலத்தை பிரதோஷ காலம். உங்களுக்கு தெரியும், தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடையும் போது அங்கிருந்து விஷம் வெளிப்பட்டது. அந்த விஷம் மனிதர்களுக்கோ தேவர்களுக்கோ எதையும் செய்யக்கூடாது என்பதற்காக சிவபெருமான் அந்த விஷத்தை எடுத்து தன்னுடைய வாயில போட்டு தொண்டையில் நிறுத்தி கொண்டார். அப்படி தொண்டையில் விஷம் இறங்கியதனால் சிவபெருமான் ஆடாமல் அசையாமல் அமைதியாக நின்றார். அந்த காலத்தை தான் பிரதோஷம் என்று சொல்கின்றோம். அப்ப முனிவர்களும் தேவர்களும் அசுரர்களும் பயந்து விட்டார்கள், சிவபெருமான் எப்படி இப்படி இருக்கார் என்று. அதுக்கு பிறகு சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடினார். இந்த பிரதோஷ சனி பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு சனிக்கிழமையிலே வரக்கூடிய இந்த பிரதோஷ வேளை நான்கரை மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடினார். இதைத்தான் பிரதோஷ வேளை என்று சொல்லி அந்த பிரதோஷம். பிரதோஷ காலங்களில் சிவாலயங்களில் நந்திக்கு அபிஷேகம் செய்வது விசேஷம். முதல்ல நந்திக்கு அபிஷேகம் செய்து அருகம்புல் மாலை சாத்தி அலங்காரம் பண்ணிய பின்னர் தான் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யப்படும். இன்னும் ஒரு சிறப்பு பிரதோஷத்தன்றைக்கு சோமசூத்திர பிரதட்சணம். வளமையா நாங்கள் கோயிலை சுத்துற மாதிரி சுத்தாமல் சோமசூத்திர பிரதட்சணம் என்கின்ற ஒரு விசேஷமான முறையிலே ஆலயத்தை பிரதட்சணம் செய்கிறது சிறப்பு. காப்பரிசி என்று சொல்லக்கூடிய ஒரு நெய்வேதன பொருட்களை தருவார்கள். பிரதோஷத்தன்று விரதம் இருந்து அந்த காப்பரிசியை வாங்கி சாப்பிட்டால் சகல பாபங்களும் நீங்கும். பிரதோஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு கடன், வறுமை, நோய், துர்மரணம் எல்லாம் நீங்கும். துர்மரணம் அவலச்சாவு என்று சொல்கின்றோம்.
மரண வேதனை என்று சொல்வோம், துர்மரணம் என்று சொல்வோம். இது எல்லாம் நிகழாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் prathosam viratham இருக்க வேண்டும். பிரதோஷத்தன்று விரதம் இருந்தால் தினசரி சிவாலயம் சென்று வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் prathosam viratham இருந்தால் கிடைக்கும். துர்மரணம், மரண காலத்தில் வேதனைப்படாமல் நாங்கள் மரணம் அடைய வேண்டுமாக இருந்தால் தொடர்ந்து prathosam viratham இருக்க வேண்டும். அதே மாதிரி கடன், வறுமை, நோய் இதெல்லாம் இல்லாமல் போகும். புத்திர லாபம், பிள்ளை இல்லாதவர்கள் கூட பிரதோஷ விரதமிருந்து குழந்தை செல்வத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் பிரதோஷத்தன்று மௌனமாக இருப்பது, மௌன விரதம் இருப்பது மிகச் சிரமம், மிக சக்தி வாய்ந்தது, மிகவும் நன்மையானது. சிரமப்பட்டு கொஞ்சம் மௌன விரதமாக இருந்தால் மிகப்பெரிய பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் பாவங்கள் செய்த கர்மங்கள், மூன்று ஜென்ம பாபங்கள், திருஜென்ம பாப சம்காரம்னு சொல்வோம். மூன்று ஜென்ம பாபங்களையும் விலக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவ விரதம் prathosam viratham.